அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒரு ஊரில் எவ்வளவு பெரிய இயற்கை காட்சிகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய மலைகள் கோட்டைகள் இருந்தாலும் சரி, அல்லாவிற்கு மிகவும் விருப்பமான இடம் அந்த ஊரில் உள்ள பள்ளிவாசல். இதை பற்றி அல்லாவின் தூதர் சொல்லும்போது, அஹப்புல் பிலாதி இலல்ல, அல்லாவிற்கு நகரங்களில் மிகவும் விருப்பமான இடம் எது தெரியுமா? மசாஜிதுஹு, அந்த ஊரில் உள்ள பள்ளிவாசல் என்று சொன்னார்கள். அதே போல மன் பன மஸ்ஜிதல் இல்ல, யார் அல்லாவிற்காக பள்ளிவாசலை கட்டுகிறாரோ, பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்ன, அல்லாஹ் அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு மாளிகை ஏற்பாடு செய்கிறான். இந்த இரண்டு சிறப்புகளையும் இப்ராஹிம் நபி அவர்கள் நம்மளுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள். எப்படி என்றால், இந்த இரண்டு சிறப்பையும் அல்லாஹ் அவர்களுக்கு எடுத்து சொல்கிறான். அதன் காரணமாக ஏற்கனவே கட்டப்பட்ட காபாவை மீண்டும் புதுப்பித்து என்னுடைய இந்த நன்மை தன்னுடைய சந்ததிகளுக்கும் தன்னுடைய மகன்களுக்கும் எடுத்து சொல்ல வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அவர்களுடன் சேர்ந்து இந்த காபாவை புதுப்பிக்கிறார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீல் அலீம், இறைவா எங்களிடமிருந்து இந்த பணியை ஏற்றுக்கொள்வாயாக என்ற பிரார்த்தனை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். வருகிற காலத்தில் நாமும் பள்ளியுடன் தொடர்பில் இருந்து நன்மை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.